எவ்வித முறைகேடும் இல்லாமல் எவருக்கும் அநீதி இழைக்கப்படாத வகையில் பயிலுனர் பட்டதாரி நியமனங்கள் வழங்கப்படும் என அரச நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சர் WDJ Seneviratne நேற்று பாராளுமன்றில் தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் அனுரகுமார திசநாயக்க நிலையியல் கட்டளை 203(2) கீழ் ஆற்றிய உரையில் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்து பேசுகையிலேயே அமைச்சர் இதனை தெரிவித்தார். பயிலுனர் பட்டதாரி நியமனங்கள் வழங்கப்படுவதில் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாக அனுரகுமார திசநாயக்க தமது உரையில் சுட்டிக்காட்டினார். எமது அரசு பதவிக்கு வந்தது முதல் போட்டி பரீட்சை மூலம் அரசு துறைகளில் பட்டதாரிகளுக்கு நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதன்படி 5000க்கும் மேற்பட்ட பட்டதாரிகளுக்கு நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த முறைக்கு மேலதிகமாக பயிலுனர் பட்டதாரி நியமனங்களை வழங்க அமைச்சரவை முடிவுக்கு ஏற்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. அதற்காக 2012 பிப்ரவரி 16 விண்ணப்பங்கள் கோரப்பட்டதுடன் மார்ச் மாதம் 30 முடிவு திகதி அறிவிக்கப்பட்டது. அதன்படி யாருக்கும் அநீதி இழைக்கப்படாத வகையில் முறையாக தெரிவுகள் நடத்தப்பட்டு நியமனங்கள் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் கூறினார்.